உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாம் விட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் உள்ள இன்னைக்கு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. Welcome to Prakash Leena Vlogs. இன்னைக்கு டே டுவெண்ட்டி எயிட். வந்ததுமே நம்ம விஜய் சொன்ன நேத்தே எல்லா பிரச்சனையும் பேசி முடிச்சாச்சு. ஆனா ஒன்னே ஒன்று விட்டுட்டோம், அதான் நம்ம வீட்டு தலை. சரி வீட்டு தலையை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன்ட்ட எதுக்கு நீங்க வீட்டு தலையா இருக்கும்போது ஆர்மி கேம்ப் மாதிரி ட்ரீட் பண்ணீங்க, என்ன ரீசன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே நம்ம பிரவீன் ராஜ், எங்க வீட்டில் எங்க தாத்தா ஆர்மியில இருந்தாரு, எங்க பெரியப்பா ஆர்மியில இருந்தாரு, எனக்கும் ஆர்மி சான்ஸ் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, அதனால இந்த வீட்டில் அதே மாதிரி ட்ரீட் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னாரு. அடுத்ததா பாரு இருந்துச்சு, சார் காலங்காத்தால ஆளாளுக்கு ஒரு வைப்ல இருப்போம், அப்போ வந்து இவரு ஸ்டாண்டர்ட் is attention அப்படின்றாரு. இதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகவே இல்லை சார், ஸ்டார்டிங்ல ஸ்ட்ரிக்டா போற மாதிரி தான் இருந்துச்சு, ஆனா போக போக நாங்க எல்லாத்த பண்ணி ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல நம்ம விஜய் சொன்ன நீங்க யார் ரூல்ஸ் போட்டாலும் மதிக்கிறது இல்லை அப்படின்றாரு. இல்ல சார் நான் பிக் பாஸ் சொல்றதெல்லாம் கேட்டிருக்கேனே அப்படின்னாங்க. அதுக்கு நம்ம விஜய் சொன்ன அதையும் பிக் பாஸ் கேட்டா தான் தெரியும் அப்படின்னு அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிட்டாரு. அடுத்ததா கமருதீன் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல கமருதீன் சார் அவர் பிபி டீம்ல இருக்கும்போது சூப்பர் டீலக்ஸ் இருக்கிற டீம்ல எல்லாம் போயிட்டு சீக்கிரம் எந்திரிக்குன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருந்தாரு, ஆனா இப்போ அவர் தலையானதுக்கு அப்புறம் அந்த மாதிரி எதுவும் பண்ணவே இல்லை சார் அப்படின்னாரு. அமருதீன் நீங்க கேட்குற கேள்வியை புரிஞ்சுக்கவும் மாட்டீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவரையும் ஆஃப் பண்ணிட்டாரு. அடுத்ததா துஷாரு சார் கிளீனிங் டீம் பிரிக்கும் போது கலையண்ணனையும் கிளீனிங் டீம்ல போட்டாங்க, அவருக்கு ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, கிளீனிங் பண்ணும்போதெல்லாம் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குடா அதனால என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாரு. அதை கேட்டோன்னா எனக்கு மனசு கேட்காம நான் வந்து கேப்டன் கிட்ட சொல்ல வந்தேன், ஆனா அவர் காது கொடுத்து கேட்கவே இல்லை. அதுக்கு நம்ம விஜய் சொன்ன துஷாரு ஃபர்ஸ்ட் நீ இப்ப சொன்னதுக்கு பிரவீன் உனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை, அதை தான் நீ ஃபர்ஸ்ட் சொல்லணும், அதை விட்டுட்டு கலையோட பிரச்சனை எடுத்துட்டு வர, கலையே அதை பத்தி ஒன்றும் பேசவே இல்லை, முதல்ல உன்னோட பிரச்சனையை பத்தி பேச, இப்பதான் உனக்காக நீ பேச போற அப்படின்னு சொன்னாரா. உடனே சார் அடுத்த வாரத்துல இருந்து பாருங்க சார் நிறைய சேஞ்சஸ் தெரியும் தம்பி, ஆல்ரெடி நாலு வாரம் ஆயிடுச்சுப்பா, இனிமே அடுத்த வாரம் வந்து சொல்லிட்டு இருக்க, சரி உன்னோட கேப்டன்சிக்கு நீ எவ்வளோ ரேட்டிங் கொடுப்ப அப்படின்னு கேட்கும்போது சார் எனக்கு கேப்டன்சிக்கு நான் ஃபைவ் கொடுப்பேன், இவரோடத்துக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறேன் அப்படின்ட்டாரு. அடுத்ததா வியானா சார் இந்த வாக்குறுதி எடுக்கிற டைம்ல பிரச்சனை வந்து நான் பார்த்ததே இல்லை, அங்கே கூட பிரச்சனை வருது சார், இந்த வீக் ஃபுல்லாக கேப்டனே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு, அப்பப்போ சும்மா செக்கிங் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க, நான் வந்து டூ பாயிண்ட் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா நம்ம எஃப்ஜே இருந்துச்சு, சார் நான் ஃபைவ் கொடுப்பேன் சார், நான் சூப்பர் டீலக்ஸ் டீம்ல இருந்தேன், ஆனாலும் காலங்காத்தால வந்து எங்களை எழுப்பிட்டு இருந்தாரு சார் அப்படின்னு சொன்னாரு. உடனே நம்ம விஜய் சொன்னேன், இப்போ நீங்க காலங்காத்தால சூப்பர் டீலக்ஸ் எழுப்பியிருக்கீங்க, கமருதீன் கேட்டுச்சா அப்படின்னு சொன்னாரு. ஆமாம் சார் எழுப்பியிருக்காங்க, த்ரீ டேஸ் எழுப்பியிருக்காங்க நம்ம எஃப்ஜே சொன்னார். உடனே கமருதீன் அப்படியா எழுப்பியிருக்காரா அப்படின்னு எஃப்ஜே கிட்ட கேட்டார். ஏன்பா எது சொன்னாலும் நம்ம கமருதீன் கிட்டையும் சொல்லுங்கப்பா, பாவம் ஒண்ணுமே தெரியாம வந்து நிக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உடனே கமருதீன் எழுந்துச்சு பேச வந்தாரு. கமருதீன் நீங்க ரொம்ப அலட்டிக்காதீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் எந்திரிச்ச கானா வினோத், சார் போன வாரம் கேப்டன்ஸ்ல ஆர்மி மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னோன்னே சூப்பர் டீலக்ஸ்க்கு ஒரு ஏழு துப்பாக்கியும் இந்த டீமுக்கு ஒரு பத்து துப்பாக்கியும் கொடுத்து சண்டை போடுவாங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த மாதிரி ஒன்றுமே நடக்கல சார். என்கிட்ட ஒரு துப்பாக்கி கொடுத்திருந்தாவது இவருக்குன்னு ரெண்டு குண்டு எடுத்து வச்சிருப்பேன், காலுக்குள்ளேயா சுட்டு விட்டுருப்பேன் அப்படின்னு காமெடியாக சொன்னார். அதுக்கு சிரிச்சுக்கிட்டே நம்ம விஜய் சொன்னேன், கானா வினோத் உங்க ஃப்ரெண்டுக்காக பேசுறதெல்லாம் சரிதான், ஆனால் அது ஒரு நியாயமான விஷயமா இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க, ஒரு விஷயம் தப்புன்னா கரெக்டாக கேட்கணும், அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க, அதெல்லாம் நானே ரசிச்சுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ அதை பார்க்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸை போட்டு விட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் மெலன் நினச்சி சார் பிரவீன் இந்த மாதிரி தான் வியானாவையும் ஒரு தடவை வந்து முறைச்சி அது ஒரு பிரச்சனையாச்சு. அதே மாதிரி நாங்கள் சொல்லாததான் ஒன்று சொன்னன்ற மாதிரி பெருசாக சொல்லி விட்டுறாரு சார். நல்ல வேளை வியானா என் பக்கத்தில் இருந்தாங்க, இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையுமே நான் சொன்னேன்ட்டு அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு அப்படின்னாங்க. அதுக்கு விஜய் சொன்னேன் அப்படி என்ன தான் சொன்னார் அப்படின்னு கேட்கவும், சார் என்னோட date of birth eighty eight, அவரோட நைன்டி டூ, உன்னோட நான் சீனியர், அந்த ஏஜ் டிஃபரன்ஸை பற்றி நான் பேசினேன் சார். ஆனால் இவர் வந்து அதை தப்பாக போர்ட்ரே பண்ணி தப்பாக சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார். இதுக்கிடையில நம்ம பிரவீன் கையை தூக்கிட்டு, சார் எனக்கும் என் ஒய்ஃபுக்கு வந்து ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்குது, அதை அதை பற்றி சொல்கிறாருன்னு நினச்சேன், அப்படி சொல்லிட்டேன் சார் அப்படின்னாரு. விஜய் சொன்னேன், யோ எதையும் எதையோடையா முடிச்சு போடுறீங்க, நீங்களே வந்து இப்படி சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க வெளியில். இது தெரிஞ்ச உடனே நீங்கள் அப்போவே அந்த இடத்துல சாரி கேட்டிருக்கணும், இப்போ வீக்கெண்டில் வந்து நீங்கள் சாரி கேட்கறது தப்பு தானே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாரு. ஆக மொத்தம் இந்த வீக்கில் தலையில்லாத வீடு மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் முடிச்சிட்டாரு. விஜய் போன கேப்பில் நம்ம பிரவீன் அடுத்த வாரம் மட்டும் நான் மறுபடியும் தலையா ஆன மஜாபா மஜாபா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்தார். மறுபடியும் தலையானா நீங்கள் கேட்ட ஆர்மி கேம்பை நான் கொடுக்குறேன் அப்படின்னாரு. ஆல்ரெடி கொடுத்த வாரத்திலே அவர் சொன்ன ஆர்மி கேம்பே அவரால் கொடுக்க முடியல, இதில் அடுத்த வாரத்துக்கு வேற எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒயில்ட் கார்டோட ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்டா நம்ம பிரஜன் வந்தார். அவர் வந்ததுமே நம்ம விஜேஸை மாமான்றாரு, அவர் மச்சான்றாரு. என்னடான்னா அவங்க ரெண்டு பேரும் சீரியல்ல ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் பிரஜனோட ஒய்ஃப் சாண்ட்ரா வந்தாங்க. பிக் பாஸ் சீசன்லயே ஃபர்ஸ்ட் டைமா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஒன்னா உள்ள போறது இவங்க தான். உள்ள போய் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டதுமே நம்ம சாண்ட்ரா உள்ள போனோன்னே தர தர தரன்னு எல்லாத்தையும் இழுத்து வெள்ளத்துக்கு போட்டு உள்ள பெனாயில் ஊற்றி கழுவி விட போறேன் சார் அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் நடந்தது மாமா மச்சன்ட்டு ஒரு ஷாக் கொடுத்தாங்க. இதுல இவங்க வேற பெனாயில் ஊற்றி கழுவ போறாங்களாம். அதே மாதிரி அவரோட வீட்டுக்காரர் பிரஜா நானும் உள்ள போனோடனே தர தர தரன்னு எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்து கிளி கிளின்னு கிழிக்க போறேன் சார் அப்படின்னாரு. பல சீசன்ல வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் இப்படிலாம் பேசுறதை பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க எப்படி அவங்களுக்கு அடங்கி போறாங்கன்றதையும் பார்த்திருக்கோம். இவங்க ரெண்டு பேர் போய் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். உள்ள போனதுமே நம்ம சாண்ட்ரா வெளியே என்ன நடக்குன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே நம்ம பாரு கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆல்ரெடி நாங்க ரொம்ப கத்துறோம் சண்டை போடுறோம்னு சொல்லி வச்சிருக்காங்க, சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லவும் ரொம்ப ரொம்ப அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. உடனே அவங்க ஹஸ்பண்ட் நிறுத்து நிறுத்துன்ற போது அவங்க கேட்காம கேவலமா விளாடுறீங்க அப்படின்ட்டாங்க. எல்லாரும் எதுக்கு வந்திருக்கீங்கன்னே தெரியல, ஏன் இவ்வளோ கேவலமா விளாடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு ஒன்று தோணுது, எந்த ஒய்ஃப் தான் ஹஸ்பண்ட் பேச்ச கேட்டிருக்காங்க சொன்ன உடனே. அதுக்கப்புறம் எல்லார் கையிலயும் ஒரு பேப்பரை கொடுத்து வீட்டில் நீங்க எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்றத அந்த பேப்பர்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லி எழுத வச்சாரு. எழுத வச்சதுக்கப்புறம் எல்லாரும் வாங்க கார்டன் ஏரியாவுக்கு போலான்ட்டு அந்த பேப்பரோட வெளியே கூட்டு வந்தாரு. ஃபர்ஸ்டா பாரு உங்க பேப்பர்ல என்ன எழுதிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நான் வந்து ரியலா எப்படி இருக்குன்றதை காமிக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன்னாங்க. உடனே நம்ம சாண்ட்ரா ஓ இதுதான் ரியலா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆமா எஸ் இதுதான் ரியல் அப்படின்னாங்க. நம்ம சாண்ட்ரா நீங்க ஒன்றும் சொல்றீங்க, நான் நீங்க விளாடுறது தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேப்பரை பிடுங்கி கிழிச்சு உள்ள போட்டாங்க. அதுக்கு நம்ம பாரு ஓ this is ruthless அப்படின்னாங்க. அடுத்ததா கமருதீன் நான் அடுத்த லெவலுக்கு போகணும், ஹீரோவா போகணும் அப்படின்றதுக்காக இங்க வந்திருக்கேன் அப்படின்னாரு. அதுக்காக என்ன டெசிஷன் எடுத்தீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவரே அவரை பத்தி குறை சொல்லிட்டு இருந்தாரு. நான் ஃபேமா இல்ல, யார் சொல்றதையும் கேட்கறது இல்ல, ஆனா அதை பத்தி திங்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ஓகே இதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு அடுத்த தடவை ஒழுங்கா செயல்படுங்க அப்படின்னாங்க. உடனே பாரு இவங்களுக்குள்ளது கிளிக்கலையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பிரஜன் இது என்னோட சாய்ஸ் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் வியானா நான் வந்து படம் பண்ணணும், என்னோட குட்ஸ் அண்ட் பேட்ஸ் பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னாங்க. உடனே நம்ம சாண்ட்ரா உங்கள் குட்ஸ் அண்ட் பேட்ஸ் பற்றி தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்கவும், இல்லை எனக்கு தெரியல அப்படின்னாங்க. எங்களுக்கும் தெரியல, சரி ஓகே பெஸ்ட்டாக பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. பிரஜனும் you are escaped அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் கம்ருதீன் கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவரு நான் ஹானஸ்டாக விளாண்டு ஒரு ஹீரோ ஆகணும், அதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னாரு. சாண்ட்ராக்கா அப்படி என்னதான் நீங்கள் விளாண்டீங்க ஒரு மாசமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நிறைய பேர் குரூப்பாக இருக்காங்க. கெமி, க சபரி, கனி, எஃப்ஜே இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக இருக்காங்க. அதே மாதிரி எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது பாரு அப்படின்னாங்க. உடனே நம்ம பிரஜனு, இப்போ கூட உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாரு தான். இந்த பாரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்லையும் ஒன் ஹவர் எபிசோட்லையும் உங்களை பற்றி என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சா அப்படின்னு கொளுத்தி போட்டாரு. இதை கேட்ட பாரு, இதை பற்றிலாம் இங்கே பேச வேண்டாமே அப்படின்னாங்க. இதுக்கிடையில ஏதோ ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு, அது என்னன்னு தெரியல, அதை கட் பண்ணிட்டாங்க போல. நம்ம பிரஜன், நீ முடிஞ்சா மாத்தி ஆடு, இல்லைன்னா உன் கேமா ஆடு போ அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அந்த வாட்டர் மெலனு என்னோட நடிப்பு திறமையை காட்டணும், என்னோட கேரக்டரையும் இங்கே காட்டணும், அதுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னாரு. அதுக்கு நம்ம சாண்ட்ரா, வெளியே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, வெளியே இதே தான் பண்ணிட்டு இருந்தீங்க, வெளியே வந்து அதே பண்ணிட்டு இன்னொருத்தர் சாய்ஸை தான் நீங்க தட்டி பறிச்சிருக்கீங்க அப்படின்னாங்க. நம்ம பிரஜனு, சரி உங்களோட இங்க வந்து யாரு வீக்கா இருக்காங்கன்னு திங்க் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம தர்பீஸ் எல்லாருமே நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க அப்படின்னதும், அப்போ நீ தான் இங்க இருக்கிறதுலே இனிமே ஒரு இதெல்லாம் மனசுல வச்சுட்டு ஒழுங்கா விளையாடுவீங்களா, ப்ராமிஸா, அம்மா சத்தியமா அப்படிலாம் கேட்டு கடைசியாக ஒரு பேப்பர் வாங்கி கிழிச்சு போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கனியக்கா தொலைத்த என்னை தேடி இங்கே வந்திருக்கேன் அப்படின்னாங்க. நம்ம சாண்ட்ராக்கா, கூட்டத்தெல்லாம் சேர்த்துட்டு கேங்கா தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் எல்லாரோடையும் பழகுறேன், ஆனால் நான் வந்து என்னோட வேலையில கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னாங்க. அதுக்கு நம்ம பிரஜன், நீங்கள் கேங்கா விளையாடுறதுனால எத்தனை பேரோட கேம் வந்து ஸ்பாயில் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுதா, வெளில வந்து கூட கேளுங்க எபிசோட் பார்த்துட்டு, அப்படி இல்லைன்னா என்ன சட்டையை பிடிச்சி கேளுங்க அப்படின்ட்டாரு. அடுத்ததா நம்ம அரோராக்கா போசுக்குன்னு உண்மையை சொல்லிவிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் காசுக்காக தான் இங்கே வந்தேன், அதே மாதிரி நான் ஸ்கூல் படிக்கும்போது பிக் பாஸ் வந்துச்சு, அதுல இருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது எனக்கு அதை மிஸ் பண்ண தோணல, அதனால தான் வந்தேன்ட்டாங்க. நீங்க எப்படி கேம் விளையாடுறீங்க கேட்கும்போது நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க கரெக்டாக பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, பிக் பாஸ் நான் டாஸ்க் பண்றது மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை உங்களுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், எனக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே நம்ம பிரஜனை ஓடி வந்து அந்த பேப்பரை பிடுங்கி கிழிச்சு தூக்கி போட்டாரு. இதுக்கு டென்ஷன் ஆன நம்ம அரோராக்கா this is so rude அப்படின்னு கோவமா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம விக்கல்ஸ் விக்ரம், என்னோட பிராண்டை வந்து இங்கே பதிய வைக்கணும், அதுக்கப்புறம் நான் ஒரு ஆக்டர் ஆகணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னாங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே விசில்லாம் அடிச்சு கை தட்டினாரு. இதை பார்த்தா நம்ம பார்வக்கா என்னடா விசில்லாம் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷாட்ட கேட்டாங்க. அவங்க எனக்கு நிறைய படத்தில் சான்ஸ் கிடைக்கணும், நான் யாருன்னு தெரியணும், என்ன நான் வந்து பிரபலமாகணும் அப்படின்னாங்க. நீங்கள் கரெக்டாக தான் விளையாடிட்டு இருக்கீங்க, உங்கள் டாஸ்க் எல்லாம் பார்த்தோம் சூப்பராக இருந்துச்சு, அதுலேயும் அந்த காயின் ஸ்ட்ராட்டஜி வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் நம்ம சபரிட்ட, நீங்கள் நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தீங்க, இடையில போயிட்டு எந்த பிரச்சனைக்கும் வராம போய் பதுங்கிக்கிறீங்க, அதே மாதிரி யார் நல்லா வின்னிங்காக வராங்களோ அவங்க கூட போய் சேர்ந்துட்டு அப்படியே டிராவல் பண்றீங்க அப்படின்னாங்க. முதல்ல இந்த எஃப்ஜே பையனை கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் துஷார்ட்ட கேட்கவும், நான் வந்து ஒரு நல்ல ஹீரோ ஆகணும், நான் வந்து பிரபலம் ஆகணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னாங்க. அதுக்கு பிரச்சனை அப்படிலாம் இல்லையே, உங்க ஃபோக்கஸ் வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னும்போது, ஆமா நானே ஒத்துக்கிறேன், ரெண்டு வாரமா வேற மாதிரி தான் இருந்துச்சு, இனிமேல இருந்து என் சேஞ்சஸை பாருங்க அப்படின்னாங்க. என்ன சேஞ்சஸ், உங்களுக்கு ஆல்ரெடி நாலு வாரம் போயிடுச்சு, இனிமே நீங்களே பண்ணணும்னு நினைச்சாலும் வேற யாராவது வந்துட போறாங்க அப்படின்னாங்க. அதுவுமே எனக்கு தெரியும் சார், இனிமேல் நான் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்களே கிழிச்சு போட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவரும் கிழிச்சு போட்டாரு. அதுக்கப்புறம் பார்வையும் கம்ருதினையும் தனியாக கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேரும் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. கேம்லாம் நல்லா தான் போகுது, ஆனால் நீங்கள் வேற எங்கேயோ மிஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா சொன்னாங்க. அடுத்த கண்டஸ்டன்ட்டா நம்ம பாக்யலட்சுமி சீரியல்ல ஜெனின்னு ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த அக்கா தான் வந்தாங்க. அவங்களோட நேம் திவ்யா கணேசன். அவங்க வந்ததுமே நம்ம விஜய் சன்னன்ட்ட இருக்க யாருமே டெக்கோரம் மெயின்டைன் பண்றதே இல்லை, சபை நாகரிகமே தெரியல, அதுவும் இல்லாம நீங்க வீக்கெண்ட் ஹோஸ்ட் பண்ணும்போது பேசுறது உங்க பக்கத்துல நிக்கிறதே அவ்வளோ பெரிய விஷயம், எல்லாத்துக்குமே அது கிடைச்சிறது இல்லை, அது அவ்வளோ ஈஸியா வந்து ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி போன வீக்கெண்ட்ல நான் பார்த்தேன், நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அவங்க பாட்டில் உள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பேசிக்கான டிக்னிட்டி என்ன, டெக்காரம் என்ன, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய் சொன்ன, அப்பா எனக்காக பேச ஒரு ஆள் வந்துட்டீங்க, எங்க டைரக்டர் பேசல, எங்க டீம் பேசல, நீங்க எனக்காக பேசுறீங்க, என் சார்பா நான் உங்களை உள்ள அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லி பேச சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நாலாவது கண்டஸ்டன்டா நம்ம அமித் பார்கவ்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் ஆக்டர் ஒருத்தர் வந்தாரு. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம பிரஜனு கமருதீன் கிட்ட கொளுத்தி போட்டிருந்தாரு. கமருதீன் நேரா போயிட்டு பார்வதி கிட்ட போயிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நீ எப்படி இன்னொருத்தட்ட அந்த விஷயத்த சொல்லலாம், அதுவும் என்னை பத்தி என்ன சொல்லியிருக்குன்னு தெரியல, தப்பா வேற ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்க, அந்த ஆளு வெளியே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. உடனே நம்ம பார்வதி கொஞ்சம் கம்முன்னு இரு ப்ளீஸ், கொஞ்சம் சைலண்டா பேசு அப்படின்னு எப்பவும் எகிற பார்வதி இன்னைக்கு அடங்கி போயிட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம பார்வதி ஏ ஜஸ்ட் அது ஒரு பொண்ணுங்க மேட்டர் தான்டா சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. எது பொண்ணுங்க மேட்டரா, அது அவ்வளோ அசால்ட்டா சொல்றா, அது எவ்வளோ பெரிய இஷ்யூ எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம கமரு கத்திட்டு இருந்தாரு. எப்படியும் நம்ம பார்வதி அவங்கள பத்தி ரொம்ப தப்பா சொல்லியிருக்காங்க, இது அவருக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ரொம்ப காமா என் மேல கன்சர்ன் இருந்தா பொறுமையா காமா பேசினா உனக்கு புரியும் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரு சைடு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம அமித் பார்கவ் உள்ள வந்துட்டாரு. மற்ற கண்டஸ்டன்ஸ் மாதிரியே இவரும் உள்ள வந்ததும் எல்லாத்தையும் பிளாஸ்மா முன்னாடி உட்கார வச்சுட்டு, கனியக்கா நீங்க தான் இந்த வீட்லயே மூத்தவங்க, உங்களை பார்க்கும்போது ஒரு அரசியல் தலைவர் மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதும் நம்ம கனியக்கா மூஞ்செல்லாம் சந்தோஷம், தலைவரா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் சொன்னாரு, தலைவர் எப்பவுமே மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்களோ அதே மாதிரி தான் உங்க கூட இருக்கவங்களுக்கும் நீங்க எந்த நல்லதும் செய்ய மாட்டேங்க, அவங்களுக்கு தெரியாம உங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கானா வினோத் உங்களுக்கு உங்க டேலண்ட்டை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுன்னு தெரியல, அவர் அவர் தான் ஆக்ட் பண்ணி காமிச்சிட்டு இருக்காரு, நீங்க பின்னாடி போய் கையை தட்டி பாடிட்டு இருக்கீங்க, இப்படிதான் உங்க டேலண்ட்டை காட்டுவீங்களா? அதுக்கப்புறம் நம்ம தர்பூசணியை பூசணிக்கான்னு சொல்லிட்டாரு. ஐயோ கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. தர்பூசணி அடையாளத்தை நீங்கள் காமிக்கிறதோடனும் மற்றவங்களோட அடையாளத்தை கொச்சப்படுத்தக்கூடாது அப்படின்னாரு. அதே மாதிரி பார்வதி, நீங்கள் நீங்கள் சண்டை போடுறதுலாம் நல்லா இருக்கு, ஆனால் நீங்கள் உங்களுக்காக சண்டை போடுறத விட மற்றவங்களுக்காக சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் ஹீரோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜீரோ. அதுக்கப்புறம் நம்ம தலைவன் வியானா கிட்ட போயிட்டு, வியானா நீங்கள் வந்து ஒரு வீக்கான பிளேயராக இருக்கீங்க, ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், மற்றவங்க முறைச்சாலே போயிட்டு தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. உடனே நம்ம வியானா, நான் அளவே இல்லையே, உங்கள் கண்ணுல இருந்து கொஞ்சோண்டு தண்ணி வந்துச்சு அதை நான் பார்த்தேன் அப்படின்னாரு. அதுக்கு இல்லை நான் அளவே இல்லைன்னாங்க. இல்லை உங்கள் வாய்ஸ் வந்து கொஞ்சம் தழுதழுத்து போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லி தலைவன் சமாளிச்சுட்டு இருந்தாரு. உடனே வியானா, அப்போ நீங்கள் சரியா வெளியே பார்த்துட்டு வராம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு க்ளோஸ் கட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் வியானா ஒத்துக்கலன்னதும் நம்ம பார்கவ், நீங்க எடுத்துக்க வேண்டாம் வியானா, நீங்க உங்களுக்கு எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு போயிட்டாரு.
அதுக்கப்புறம் திவ்யா கணேசன், பாரு நீங்கள் வந்து எவ்வளோ பேரை இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆங்கர், ஆனால் இந்த இடத்துல நீங்கள் டிக்னிட்டியாக நடந்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார்கிட்ட நீங்கள் மற்றவங்கள தகுதியை பற்றி பேசுகிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார், இல்லை அவங்க தான் வந்து வா போ நீ அப்படின்னு சொல்லிட்டு மரியாதைலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம திவ்யா, இதை நான் ஒத்துக்க முடியாது, இந்த வீட்டில் எல்லாருமே தகுதி இருக்கனால தான் இந்த பிக் பாஸை கூப்பிட்டுருக்காங்க, எல்லாத்துக்குமே தகுதி இருக்குது, உங்களுக்கு சப்போஸ் யாருக்காவது தகுதி இல்லைன்னு தோணுச்சுன்னா நீங்களே டேரெக்டாக பிக் பாஸ்ட்டை சொல்லிட்டு வெளியே கிளம்பிருங்க அப்படின்னு நம்ம தர்பீஸை பார்த்து சொன்னாங்க. உடனே கோவப்பட்ட நம்ம தர்பீஸு, உங்களை பற்றி இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு நம்ம திவ்யாவால் எதுவுமே பேச முடியல. உடனே அங்கேருந்த பார்கவ் திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவங்க பார்த்துட்டு வந்ததை பேசுகிறாங்க அப்படின்னாரு. உடனே நம்ம வாட்டர் மிலனு அவங்க வெளியே அப்போ சரியாக பார்க்கலன்னு அர்த்தம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் திவ்யா, ஃபர்ஸ்ட் நீங்கள் எல்லாரும் பேசிக் மேனஸோட நடந்துக்கோங்க, ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க குறுக்க பேசாதீங்க, அவங்க வாதம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வாதத்தை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு எபிசோடில் புதுசாக அந்த நாலு பேர் இவங்க எல்லாத்தையும் டாமினேட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அவங்களோட பயங்கரமான ஆளுங்க தான் இவங்கன்னு. போக போக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Bye bye.